வணக்கம் வீவர்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டில் வந்து முருங்கைக்கீரை கடைசல். நம்ம மரத்தில் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இந்த மழை வேற பெய்யும், நல்லா கொத்து கொத்தாக இருக்குது. இதுதான் இன்றைக்கி கடைசல். நம்ம வீட்டில் பருப்பு போட்டு கடைசல். தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இன்றைக்கி நான் விறகடுப்பில் தான் செய்கிறேன். பருப்பு போடுவோம். நம்ம மரத்து ஃப்ரெஷ்ஷான கீரை கருவடை வச்சுருக்கேன். தாளிப்புக்கு வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் இருக்குது. கொஞ்சமாக சாம்பார் தூள், மஞ்சத்தூள், கல்லுப்பு, பெருங்காயம். புளி சேர்க்காம கடைசல். சுடு சாதம். பருப்பு நல்லா மலர்ந்துருச்சு. இப்போ நம்ம தாளிப்பு போட்டு கீரை எல்லாம் போட்டு வணக்கி கடைய வேண்டியதுதான். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கருவடம், வெங்காயம், கல் போட்டு நல்லா வணக்கு. அடுப்பு நல்லா எரியட்டும். சாம்பார் தூள், கல் போட்டுடுவோம். வெந்த பருப்பையும் போட்டாச்சு. க்ளீன் பண்ண கீரையும் போட்டோம். நல்லா வணக்குவோம். ஒரு ஆவியில் லைட்டாக வேகட்டும். அப்படியே மத்து போட்டு கடையணும் நம்ம. லைட்டாக பெருங்காயம். ரொம்ப நேரம் கீரை வேக வேண்டாம். அத்திரம் நல்லா கடைஞ்சிக்கிட்டு மூடி வச்சுட்டு எடுத்து நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். முருங்கைக்கீரை கடைசல் ரெடி ஆகிடுச்சு. சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கப்பா. மண் சட்டியில் செஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முருங்கைக்கீரை கடைசல் டேஸ்ட்டு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. சப்போர்ட் பண்ணுங்கப்பா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.